Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுமே தைரியமான பெயர்ச்சி தாங்க அது. உங்களுக்கு தைரியம் வீரியம் எல்லாமே யாருங்க அதிபதி? செவ்வாய் பகவான் தான் அதிபதி. மெயினா ஏன் இந்த செவ்வாய் பெயர்ச்சி கொடுக்கிறோம்னா, சூரிய பகவானுடைய வீட்டுல செவ்வாய் நிற்கிறார். கால புருஷனுக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வீட்டுல, நட்பு கிரக வீட்டுல, அரசாங்க வீட்டுல, ஒரு தலைமை தாங்கக்கூடிய கிரகத்துடைய வீட்டுல சூரியன் இருக்கிறார். அதனாலதான் அந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியை அம்மன் அருள் டிவில நம்ம கொடுக்கிறோம். எப்ப வரைக்கும்? ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை நாற்பத்தஞ்சு நாள் அவர் பயணிக்கூடிய காலம். இது நாள் வரைக்கும் செவ்வாய் பகவானால அவதிப்பட்டவங்க பல பேருங்க. ஒரு மனிதன் சொத்து வாங்கணுமா, இடம் வேணுமா, நம்முடைய உடம்புல ரத்தத்துக்கு அதிபதி, அடுத்து எலும்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு பெண்களுக்கு கணவரை காட்டக்கூடிய செவ்வாய் பகவான். ஒவ்வொரு மனிதனுக்கும் முயற்சி வேணும்னா செவ்வாய் வேணுங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் பெயர்ச்சி தான் அம்மன் அருள் டிவில நம்ம பாக்குறோம். கண்டிப்பா இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த செவ்வாய் கிரக பெயர்ச்சி பன்னிரெண்டு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கணும் பார்க்க போறோம். நட்சத்திர பலமா கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு, அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி எதுலையுமே பாருங்க, இந்த ராசியை பொறுத்தவரை ரொம்ப லாபகரமான ராசி எது சொல்றாங்கன்னா கும்பராசி சொல்றாங்க. எங்க எடுத்தவொன்னே லாபகரமான ராசிங்கிறீங்க? ஏன்னா அதோடைய உருவம் பாருங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? அப்ப எதுலையுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தன்மானம், ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு அந்தஸ்து எல்லாமே கும்பத்துக்கிட்ட இருக்கும். பிடிச்ச விஷயமே கும்பம் தான். சூப்பரான ஒரு திறமையான குணம் கும்பத்துக்கிட்ட இருக்கும் தெரியுங்களா? நீங்க எந்த வேலையும் இவர்கிட்ட சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் கும்பத்துக்கிட்ட நிறைய உண்டு. ஒரு வேலை பாக்குறாங்கன்னா அந்த வேலையை நீங்க இவங்களுக்கு இப்படிதான் புரிய வைக்கணும்னு அவஸ்தரப்பட வேணாம். ஏன்னா என்ன கொஞ்சம் வேகமா பார்ப்பாங்க எல்லா வேலையும் சரி. ஆனா கற்பனை இருக்கே, இவங்கள மாதிரி யாரும் கற்பனை முடியாது. இவங்க லைட்டானா பிளான் பண்ண மாட்டாங்க, பெரிய பிளானா போடுவார். ஒரு வேலையை ஒப்படைச்சுன்னா அந்த பிளானை வந்து அக்யூரேட்டா போடக்கூடிய கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும். அறிவு சம்பந்தப்பட்ட நுட்பமான வேலையெல்லாம் இவங்க அடிச்சுக்க ஆளே இல்லைங்க கும்பராசிக்காரங்க.
இவங்க திறமை இருக்கு, அதை வெளியில கொண்டாந்தா இவங்க பெரிய ஆளு தெரியுங்களா? கும்பத்தை பொறுத்தவரை அவங்களுடைய திறமையை வெளியில கொண்டாந்தா அவங்க பெரிய ஆளு. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய உங்களுடைய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி தாங்க ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள இந்த விஷயம் நடக்கும் பாருங்க. தயவு செய்து கும்பராசிக்காரங்க மிஸ் பண்ணிடுறாங்க இந்த வீடியோவை. இதுக்குள்ள நிறைய விஷயம் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு முக்கியமாக உங்க ராசிக்கு எப்போதுமே செவ்வாய் நல்லது பண்ணுவார். நல்லா தெரிஞ்சுங்க கும்பராசியை பொறுத்தவரை. இப்ப ஜாதகத்துல செவ்வாய் பகவான் எப்படி இருக்கிறார் மட்டும் பாருங்க. உங்க விதி ஜாதகத்துல நீங்க பிறந்த லக்னம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, உயிர். நீ இத்தனை மணிக்கு பிறந்திருக்கப்பா, இந்த லக்னம் உழுவுதுப்பா, இந்த கிரகம் உனக்கு நல்லது பண்ணும், இந்த கிரகம் கெட்டது பண்ணும்பா, இந்த வருஷம் வரும்போது இந்த தேதிக்குள்ள இது கவனமா இருப்பா, இதுல போப்பா இதுல போகாதப்பா, எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல லக்ன புள்ளியை வச்சுதான் சொல்லுவாங்க. அதுவும் தசா புத்தியை மேட்ச் பண்ணி தான் சொல்லுவாங்க. நம்ம ஏன் எல்லா வீடியோலும் இது ரொம்ப அழுத்தி அழுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கணும் பொது பலன் பொது பலன்? என்ன காரணம்? இதான் காரணம். சில பேர் என்ன சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு, ஒரு பாயிண்ட் சொல்லுவீங்க பாருங்க, அது எனக்கு கரெக்டா மேட்ச் பண்ணி வரும், அதனால கால் பண்றேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு பொது பலன் கரெக்டா வரும், இருந்தாலும் ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பதான் கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பதிவு நீங்க உங்களுக்கு கரெக்டா வந்து சேரும். ஒரு சில பேர் இது கரெக்டா வரும், ஒரு சில பேருக்கு அப்படியே ஆப்போசிட்டா காட்டும். அதெல்லாம் தசாபுத்திங்கிறது ஒரு மெயினான ஒரு விஷயம். செவ்வாய் பகவான் ஒரு மனிதனுக்கு தைரியம் வீரியத்தை காட்டக்கூடிய கிரகம். நல்லா பார்த்துக்குங்க. ஒரு மனுஷன் தைரியமா இருக்கணும்னா செவ்வாய் பகவான் ஜாதகம் நல்லா இருக்கும். பெண்களுக்கு கணவர் நல்லா இருக்கணும்னா செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். பல தோஷத்தை காட்டும் செவ்வாய். களத்திர தோஷம், திருமண தோஷம், எங்க எங்க செவ்வாய் இருந்தா என்னென்ன தோஷம் சொல்றாங்க தெரியுங்களா? தோஷம்னா கிடையாது, செவ்வாய்ங்கிற ஒரு வீர ஒரு ஒரு வேகமா இயங்கக்கூடிய கிரகம், அவ்வளவுதான். ஆக முதல்ல ஒரு மனிதனுக்கு செவ்வாய் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும் ஜாதகத்துல. அவர் எத்தனாம் இடத்துல இருக்காரோ அது அந்த இடத்த அதிக பாஸ்ட் பண்ணி விட்டுருவாருன்னு அர்த்தம். செவ்வாய் இதோடைய ஸ்பெஷலே தான். ஒண்ணு இல்ல, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா பயங்கரமா பேசுவாப்புல, பிடிவாதமா பேசுவாரு. மூணாம் இடத்துல செவ்வாய் இருந்தா ஒரு சகோதரர் கோவக்காரா இருப்பாரு. நாலாம் இடத்துல இருந்தா அம்மா கோவமா இருக்கும். இவருடைய ஒழுக்கத்துல ஒரு கெட்ட பேர் எடுப்பாப்புல. நாலுல செவ்வாய் இருந்தா கெட்ட பையன் அப்படிம்பாங்க. இதான் செவ்வாயுடைய தைரியம். என்ன அது என்ன அதை அதிக பதஷ்டம் பண்ணும் அந்த செவ்வாய் எந்த இடத்துல இருக்கோ அது வேகமா அந்த வேலையை முடிக்கணும். அதான் நம்முடைய உடம்புல எலும்புக்கு காரகர் வர்றாங்க, ரத்தத்துக்கு காரர் வர்றாங்க. நம்ம அழகா வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், யாரு செவ்வாய் நல்லா இருந்தா வாங்க முடியல, முடியவே முடியாது. இதுக்கெல்லாம் அதிபதி செவ்வாய் பகவான் தான். அப்ப ஜாதகத்துல எவ்வளவு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க. ஏன் நம்ம இந்த செவ்வாய் பயிற்சியை மெயினா கொடுக்குறோம்னா ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள, ஏன்னா அவர் நட்பு கிரக வீட்டுல சூரிய வீட்டுல சூரியனும் கேதும் அதுவும் செவ்வாயும் கேதும் இணைஞ்சிருக்கு. அப்ப இது என்ன மாதிரி பலனை கொடுக்கும்? ஏன்னா நேரம் உங்க ராசியை பாக்குது, டைரக்டான பார்வை கொடுக்குது. யாரு மேல டைரக்டா எங்கே விழுவுது? கும்பராசியில பார்வை விழுவுது. ஏழாம் பார்வை பயங்கரமா விழுவுது. அப்ப இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்கும்? இதுக்கான பதிவு தாங்க. அதனாலதான் இதை தயவு செய்து இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன். காரணம் இதான் ரீசன், வேற ஒண்ணும் கிடையாது.
இப்ப பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் எத்தனை வீட்டு அதிபதி? உங்களுடைய முயற்சி, எனக்கு வெற்றி கிடைக்கணும், எனக்கு சகோதரம் நல்லா இருக்கணும், எனக்கு எந்த ஒரு வழக்குமே என் வாழ்க்கையில வரக்கூடாதுன்னா யாரு முடிவு பண்ணுவா? செவ்வாய் பகவான் தான் முடிவு பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு மூன்றாம் வீட்டு அதிபதி, நல்லா பாத்துக்கணும், மூன்றாம் வீட்டு அதிபதி. அடுத்து பாருங்க, பத்தாம் வீட்டு அதிபதி. பத்துல என்னென்னங்க இருக்கு? கர்மம் இருக்குங்க, அதுல மாமனார் மாமியார் உறவுன்னு இருக்குங்க, உங்களுடைய தொழில் இருக்குங்க, உங்களுடைய அந்தஸ்து இருக்குங்க, உங்களுடைய கௌரவம் இருக்குங்க. இவர் நல்லா நல்ல மனுஷையா, பார்க்க எந்த ஒரு கெட்ட பேரும் இல்லாதவன்யா, ஒரு சூது வஞ்சம் இல்லாதவன்யா, நல்ல ஒரு ஒரு உதவின்னு கேட்டா நல்லா பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிற புகழை காட்டுறது பத்தாம் பாவம் தான். நான் தொழில் பண்ணணுமா வேலை பார்க்கணும்னா பத்தாம் பாவத்தை பார்க்கணும். இந்த கிரகம் எப்படி இருந்துச்சு இதுக்கு முன்னாடி சொல்லுங்க? கெட்டு போயிருந்துச்சு, நீசமாய் மறைஞ்சு போயிருந்துச்சு. எப்ப? இந்த ஜனவரி மாசத்துல இருந்து இந்த மே மாசம் வர. இப்ப எடுத்து சொல்லலாமா? இந்த இடம் பாதிச்சான்னு கேட்கலாமா? என்ன கேட்கலாம்? அண்ணன் தம்பி கிட்ட சண்டை வந்துச்சா? சகோதரர்கள ஒரு மன வருத்தம் வந்துச்சா? ஏதாச்சும் ஒரு வழக்கு ரொம்ப நாள் வழக்கு போய்கிட்டே இருக்கா? ஒரு முடிவு கிடைக்காம கிடக்குதா? கேளுங்களே. இல்ல ஆரம்ப படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை வந்துச்சா? இல்ல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சா? இல்ல மாமனார் மாமியோட சொத்துல பிரச்சனை வந்துச்சா? இல்ல மாமனார் மாமியோட ஒரு மன வருத்தம் வந்துச்சா? தொழில ஒரு லாபம் கிடைக்காம தொழில் போய் கடன்ல மாட்டிக்கிச்சா? இப்படிதான் கேட்கணும் உங்களை. எப்படி தொழில் போய் கடன்ல மாட்டிக்கிச்சா? இல்ல வேலை பார்க்குற ஆள்கிட்ட தொழில்ல பிரச்சனை வந்துச்சா? இல்ல நண்பர்கள் கூட்டாளிட்ட ஒரு மன வருத்தம் வந்துச்சா? நிறைய பேருக்கு பாருங்க வருமான இன்கம்ல ஒரு மந்தமான தன்மை வந்துச்சா? படி படிப்புகளையும் ஒரு மந்தமான தன்மை வந்துச்சா? இது மாதிரி கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. நிரந்தரமா எத்தனை பேர் வேலை கிடைக்காம அலைகிறாங்க தெரியுங்களா? கும்பராசிக்காரங்க வெளிநாட்டு வெளியூர்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பத்து கம்பெனிக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, ஆனா அந்த அப்ளிகேஷன் இன்னும் சக்சஸ் ஆகி வரல தெரியுங்களா? ஏன்னா நம்ம அதுக்கு அதிக ஜாதகம் கொடுத்து கும்பராசி, ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துச்சு, இப்ப பாத சனி நடக்குது. ரெண்டாம் இடத்த சனி வருமானத்தை பிரேக் பண்றாரு. நல்லா பாருங்க, சனி பகவான் கெட்டு போயிருந்தா என்ன பண்ணுவாரு? பிரேக் பண்ணுவார் வருமானத்தை. உங்களுடைய பேச்சுல, நண்பர்கள் கூட்டாளிகிட்ட, திருமண வாழ்க்கையில இது மாதிரி நிறைய தடையை கொடுத்தாருன்னு கேட்டா ஆமாங்கிற வார்த்தை இங்க மறு பேச்சு வராது கும்பத்தை பொறுத்தவரை. எனக்கு கடன் வந்துச்சு, பகை வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, எனக்கு ரொம்ப ஒரு மந்தமான தன்மை. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்த கும்பராசி இப்ப என்ன பண்றாரு? நீசத்திலிருந்து வெளில வந்துட்டாரு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எது வந்தாலும் முயற்சி எடுங்க, உங்க பக்கம் வெற்றியை தவிர தோல்விங்கிற வேலையே இல்லை. இதான் முதல் பலன். வெற்றி கிடைச்சா போதும்ல உங்களுக்கு, எந்த காரியத்தான் வெற்றி கிடைக்கணும்ல. என்னங்க இப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆனா வாழ்க்கையில எதுவுமே வெற்றி இல்லைங்க. கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு சனி பகவான் நல்லா இருந்துட்டா வெற்றி, ராகு பகவான் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா வெற்றி, இல்லைன்னா கிடையாது. இனிமே நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது, பயன்படுத்தி போங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம்.
வெளிநாடு போறது, வெளியூர் போறது, போற பிளான் இருக்கா? மனசுக்குள்ள ஓடுதா? வேற கண்ட்ரில வேலை மாறணுமா? இப்ப மாற்றுவாரு வேலைய. ஏன்னு சொல்லுங்க, செவ்வாயுடைய பார்வைங்க. வேலை உத்தியத்துல பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை கொடுங்க. வெளிநாட்டுல கண்டிப்பா கொடுத்துருங்க, இதுல மாற்றுக்கிறதே கிடையாதுங்க. இங்க வேலை பார்த்தாலும் சரி, இல்ல அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் முயற்சி பண்றீங்க? ஜாதகத்துல லக்கணத்தோட சூரியன் இருக்கா? மாணவ மாணவி விடாம அரசாங்க எக்ஸாமை எழுதுங்க, ரிசல்ட் கிடைக்கும் பாருங்க, சூப்பரா. அப்ப அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே ஓகே. படிப்பு கல்வியில டாப்பா வர்றது நீங்க தான் இருப்பீங்க கும்பராசிரியர். எப்போதுமே கும்பராசி அடிச்சுக்க வேணாம், அடிச்சுக்க முடியாது படிப்பு கல்வியில. ஏன்னா ஞான அறிவு உங்கள்ட்ட அதிகமா இருக்கும், அவ்வளவுதான். அதை வெளியில கொண்டாந்தா நீங்க பெரிய ஆளு, இன்னைக்கு பெரிய ஆளு நீங்க தான். எனக்கு இடம் பிரச்சனையில போகுது, பூமி பிரச்சனை போகுது, அம்மாவுடைய சொத்து பிரச்சனை போகுது, அப்பாவுடைய சொத்து, ஏன்னா செவ்வாய் பாக்குறாரு, இப்ப ஏதோ சொத்து பிரச்சனை இருக்குமே, இப்ப கொஞ்சம் சரியாகும் பாத்துங்க. அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ கண்டிப்பா வரும், எந்த ஒரு தடையும் வராது. இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வரும். படிப்புகளில் ஒரு லெவலான ஒரு அமைப்பு வரும். தொழில ஒரு பயங்கரமான ஒரு அனுகூலம் வரும், பாத்துக்குங்க. தொழில் பண்றவங்க தயவு செய்து சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா பாத சனி கடைசி சனி நடந்துகிட்டு இருக்கு, பாத்துக்கணும், மூவ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் ஏஜென்சி, மருத்துவத்துறை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு, வட்டி தொழில், நகை கடை வச்சிருக்கவங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இந்த துறையெல்லாம் பாருங்க நல்லா இருக்கும். டெய்லர் சம்பந்தப்பட்ட வேலை, இதெல்லாம் பட்டையை கலப்பாங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? எடுக்கணும்னு ஆசை இருக்கா? எடுங்க. ஏன்னா பதினோராம் வீட்டு அதிபதி உங்க ராசியை பாக்குறாரு, அவ்வளவுதான். வேற பாயிண்ட் ஒரே விஷயம்தான். குரு ராசியை பாக்குற யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்கோ அவங்க மட்டும் லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணா மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். திருமண வாழ்க்கையில தடையே கிடையாது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே. இதுல ஃபர்ஸ்டே நம்ம சொல்லியாச்சு, திருமண வாழ்க்கை சூப்பரா போகும், பாத்துங்க. ஸ்மூத்தா போகும், பாத்துங்க. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும் இந்த காலம். பெண்ணா இருந்தா ஆணுடைய தைரிய வீரியம் உங்களுக்கு இப்ப கிடைக்கும் பாருங்க. இப்ப உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும் பாருங்க, அது யாராலுமே எப்படிப்பட்ட எதிரின்னு அடிச்சு தும்சம் பண்ணிருவீங்க. நல்ல நேரம் வந்துருச்சு, அதை கரெக்டா பயன்படுத்திங்க கும்பராசி. ஏன்னா யாருமே கர்மா இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், அதை மாதிரி நோக்கி போயிட்டே இருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம், அதாவது கும்பராசியில வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் வரும். மூணாம் பாதம் நாலாம் பாதம் வரும். எப்போதுமே சரி, உங்கள்கிட்ட ஒரு தைரியம் இருக்கும் தெரியுமா, அதை மட்டும் விட்டுறாதீங்க, எப்போதுமே விட்டுறாதீங்க. ஆனா ஜனவரி மாசத்துல இருந்து ரொம்ப தைரியம் இழந்து போய் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடன் பகை எதிரி பிரச்சனையா பாக்குறீங்க பாத்தீங்களா, ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பாத்தீங்க பாத்தீங்களா. இனிமே நல்ல நிம்மதி இருக்குங்க உங்களுக்கு. ஒரு மனிதனுக்கு நிம்மதி தானே ஃபர்ஸ்ட் வேணும். இப்ப நிம்மதி கிடைக்கும். நான் இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு, பாத்துக்குங்க.
நல்ல நேரம் கரெக்டா வேலை செய்து அதை பயன்படுத்திக்குங்க. யார் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க சொல்றாங்க, விட்டுறாதீங்க. திருமண வாழ்க்கையோ கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து சதயத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. கற்பனை எல்லாமே உங்களை மாதிரி யாரும் கற்பனை அதிகம் பண்ண முடியாது. கலை கற்பனை பயங்கரமா சுந்தி சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமேல் லைஃப்ல ஒரு செட்டில் வரும் பாருங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள நீங்க வாங்கணுங்க. ஒரு சுப செலவு சுபகாரியம் குடும்பத்துல இருக்கு, பாத்துக்குங்க, விட்டுறாதீங்க. சதயம் சதயம் சதயம், வெற்றி வெற்றி வெற்றி. கெமிக்கல், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே பட்டைய கலப்புவாங்க பாருங்க. ராகு நல்லா இருக்கணும், சனி பகவான் நல்லா இருக்கணும். இப்ப சதயத்தில் பிறந்தவங்க சூப்பரான லைஃப்ல செட்டில் ஆவீங்க. அடுத்து புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் வரை பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம் இருக்கும் பாருங்க. உங்களை அடிச்சுக்க யாருமே கிடையாது. அப்படியே பொறுமையா நிதானமா சிந்திச்சுதான் செயல்பாடு பண்ணுவீங்க. இப்ப பாருங்க வாழ்க்கையில வெற்றியா வருது பாருங்க. நீங்க எவ்வளவு ஒரு பொறுமையா இருந்தீங்க அந்த பொறுமைக்கேற்ற வெற்றி வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. எந்த காரியம் இருந்தாலும் சரி, புரட்டாதி நட்சத்திரம் வெற்றி மட்டும்தான் வரும். இனிமே தோல்விக்கு வேலை இல்லைங்க. நல்ல ஒரு மாற்றம் வருது. சுப செலவு, சுபகாரியம், படிப்பு, கல்வி, திருமண வாழ்க்கை இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். மெயினா வட்டி தொழில் பண்றவங்க, பேங்க்ல வேலை பார்க்கறவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வரக்கூடிய கும்பராசிக்கு செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.